கர்த்தரும் அருமைரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமையடைவதாக. இந்த காலை வேளையிலும் கூட பரிசுத்த ஊழியத்தின் சார்பாக இந்த கான்ஃபரன்ஸ் காலில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவ கிருபை அளவில்லாமல் இறங்கும்படி காலைதோறும் தேவனுடைய கிருபை புதிதாக இருக்கிறது. காலையிலோ காலையிலே தொழுதுகொள்பவர்களை கண்டு கொள்வார் என்ற வசனத்தின்படி தேவனுடைய கிருபை அளவில்லாமல் இறங்கும்படிக்கு செபிக்கிறேன். கர்த்தர் தாமே ஒருவரை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய சமூகத்திலே கீழ்ப்படிந்து தேவன் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொன்றையும் தேவனுக்கு முன்பாக விசுவாசித்து தேவனுக்கு நன்மைகளை பெற்றுக் கொண்டால் தேவன் நம்மை அதிகமாய் ஆசீர்வதித்து நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ரோமருக்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை படிக்கும் பொழுது, ஆதலால் விசுவாசம் கேள்வியாகும், கேள்வி தேவனுடைய வசனத்திலே வரும். விசுவாசம் என்பது கேள்வியிலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இந்த வசனத்தை படிக்கும்போது, ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்கிறான். நாம் விசுவாசிக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வசனத்தை நாம் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். நாம் அந்த வசனத்தை கேள்விப்படவில்லை என்றால் நாம் வசனத்தை தெரிந்திருக்க மாட்டோம். கர்த்தரா கர்த்தருடைய நாமத்தை கொள்கிற தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? இவைகளெல்லாம் கேள்வியாக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் கேள்விப்பட்டபடியினாலே நாம் விசுவாசித்திருக்கிறோம். அவரை குறித்துள்ள சுவிசேஷங்களை கேள்விப்பட்டிருக்கிறபடியாலே அவரை விசுவாசித்திருக்கிறோம். நமக்கு இந்த தேவனுடைய வார்த்தையை பற்றி ஒருவர் சுவிசேஷமாய் சொல்லவில்லை சொல்லவில்லை என்றால் நாம் இன்றைக்கு தேவனை தெரிந்திருக்க மாட்டோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை நாம் ருசித்திருக்க ருசித்திருக்க மாட்டோம். நாமும் அஞ்ஞானிகளை போன்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்திருப்போம்.
நமக்காக தேவன் அநேக பிரசங்கிகளையும் தீர்க்கதரிசிகளையும் இந்த உலகத்திலே அவர் அனுப்பியிருக்கிறார். அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை கூறுகிறபடியினாலே, பிரசங்கிக்கிறபடியினாலே நாம் தேவனை தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆதலால் நாம் அவைகளை விசுவாசித்திருக்கிறோம். நாம் விசுவாசித்தபடியினாலே தேவனுடைய மகிமையை நாம் கண்டோம். நாம் விசுவாசித்தபடியினாலே தேவனுடைய ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்டோம். நாம் விசுவாசித்தபடியினாலே அவர்கள் நாம் அன்பு கூறுகிறோம். நமக்கு தேவனுடைய வார்த்தைகளை கொடுப்பதற்காக தேவன் இந்த நாட்களிலே அநேக ஊழியர்களை வைத்திருக்கிறார். அந்த ஊழியர்களின் வாயிலாக தேவன் நம்மை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். வேத வசனம் நமக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. அந்த வசனத்தின் மூலமாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எபிரேயர் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை படிக்கும் பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அவரிடத்தில் நாம் விசுவாசம் வைக்கவில்லை என்றால் நாம் அவரிடத்தில் பிரியமுள்ளவராய் இருக்க முடியாது. அது கூடாத காரியம் என்று வேதம் சொல்கிறது. அவர் அவரை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் பலன் அளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் அவரை தேடுகிறபடியினாலே நமக்கு அநேக நன்மைகளை தேவன் அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறார். ஏனோக்கானவன் அவரை விசுவாசித்தான். அவருடைய விசுவாசத்தின்படி தேவன் தேவனுக்கு பிரியமானவனாய் இருந்தபடியினாலே அவன் அவர் அவனை எடுத்துச் செல்வதற்கு முன்பாகவே சாட்சி பெற்றான். அவன் ஒரு சாட்சியுள்ள அனுபவத்தோடு ஏனோக்கு வாழ்ந்து சஞ்சரித்து தேவனுடைய சமூகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான். நோவாவுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் தேவ எச்சரிப்புக்கு கீழ்ப்படிந்து பய பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியான் என்று வேதம் சொல்கிறது. விசுவாசத்தினால் உண்டான நீதியை அவன் சுதந்திரித்துக் கொண்டான். ஏனென்றால் மழை பொழியும், தேசம் அழிக்கப்படும் என்று தேவன் கூறிய அந்த வார்த்தையை முருக பிடித்தான்.
அதை விசுவாசித்தான். ஆனபடியினாலே அவன் நிலை நிற்க முடிந்தது. அன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை அவன் விசுவாசியாக இருந்தபடியே இருந்திருப்பானே என்றால் அவன் தேவனுக்கு பிரியமுள்ளவனாய் இருந்திருக்க முடியாது. அவன் தேவ வார்த்தையை விசுவாசித்தபடியினாலே தேவனுக்கு பிரியமுள்ளவனாய் இருந்து பேழையை உண்டு பண்ணினான். தன் உயிரை அவன் காப்பாற்றுவதற்காகவும் தன் பிள்ளைகள் உயிரை காப்பாற்றுவதற்கும் தேவன் அவனுக்கு அனுகிரகம் பாராட்டினார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் அநேக வேத வசனங்களை கேட்கிறோம். ஆனாலும் ஒரு ஒரு சிலருக்கு தேவன் பேருள்ள விசுவாசம் ஒரு குறைவானதாய் காணப்படுகிறது. ஏனென்றால் வாழ்க்கையிலே அநேக விதமான தோல்விகள், அநேக விதமான துன்பங்கள், அநேக விதமான இடர்பாடுகள், அவைகள் நம் கண் முன்பாக வரும்பொழுது தேவனுடைய வார்த்தை நம் கண் முன்பாக நிற்பதில்லை. தேவ வார்த்தைகளை கேட்கிற காதுகள் அவைகளை செவி கொடுப்பதில்லை. வேதத்தை போதித்தாலும் போதகர்கள் கூறுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம் மனதில் ஏறுவதில்லை. ஏனென்றால் உலக பிரகாரமான கவலைகள், உலக பிரகாரமான சோதனைகள், இவைகள் வரும் பொழுது நாம் விசுவாசத்தில் நிலை நிற்காமல் தேவனை மறுதலிக்கிற அனுபவம் உள்ளவர்களாகவும், கொஞ்சம் கொஞ்சம் தேவனை விட்டு வழி விலகி செல்கிற அனுபவம் உள்ளவர்களாகவும் இந்த நாட்களிலே வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உலகத்தை நம்பி இருக்கிறார்கள், உலகத்தின் நாசாமோசங்களை நம்பி இருக்கிறார்கள், உலகம் போகிற வழியாக பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசுவாசத்தில் நிலை நிற்பதில்லை. விசுவாசத்தில் செய்கிற காரியங்களை குறித்து சிந்திப்பதில்லை. மனம் போன போக்கே செல்வதை கடமையாக கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு தேவனுடைய வசனத்தை ஒருவர் போதிக்கும் பொழுது அவைகளை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவைகளை விசுவாசித்து நாமும் அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு எடுத்து விளங்க வேண்டும். நாமும் அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு எடுத்து விளம்பும் பொழுது நாம் பெற்ற ரட்சிப்பை அநேகர் பெற முடியும். ரோமர் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் படிக்கும் பொழுது, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்கிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரில் எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பந்தனாயிருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். தேவன் பாரபட்சம் பார்க்கிற தேவன் அல்ல. அவர் ஜாதியை பார்க்கிற தேவன் அல்ல. அவர் பாரபட்சம் பார்க்காமல் எல்லா ஜனங்களுக்கும், அவர் உண்டு பண்ணின எல்லா ஜனங்களுக்கும் நன்மையை செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவரை தொழுது கொள்கிற ஒவ்வொருவரையும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் அப்படி நம்மை மாற்ற வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை நமக்கு பிரசங்கிப்பதற்கு ஆறாம் வசனத்தை படிக்கும் பொழுது, விசுவாசத்திலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வரப்பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? விசுவாசத்தினால் விசுவாச விசுவாசத்தினாலே நீதியாகும் என்று வேதம் சொல்கிறது. நீதி உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பிரசங்கிக்கிறவன் நிச்சயம் தேவைப்படுகிறது. தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற ஜனங்களை தேவன் என்று தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மையும் அவர் அழைத்திருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, சகல ஜனங்களையும் சீசராக்க வேண்டும் என்று. அந்த கட்டாயத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் நாம் தேவனை அறிகிற அறிவை உள்ளவர்களாய் இருக்கிறோம், தேவனை விசுவாசித்தவர்களாய் இருக்கிறோம். நாம் பெற்ற ரட்சிப்பை அநேக ஜனங்கள் பெற்றுக் கொள்வதற்காக நாம் தேவனுடைய வார்த்தையை எடுத்து பிரசங்கிக்க வேண்டும்.
தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து விளம்ப வேண்டும். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் நம்மை பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஐஸ்வர்ய சம்பந்தராய் காணப்படுகிறபடியாலே அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் பெற்ற ரட்சிப்பை அநேக ஜனங்கள் பெற வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதற்காகவே தேவன் நமக்கு இந்த நாளிலே ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? இன்றைக்கு அநேக ஜனங்கள் தேவனை விசுவாசியாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவரை குறித்து கேள்விப்படாமல் இருக்கிறார்கள். அவரை குறித்து பிரசங்கிப்பதற்கு இன்றைக்கு ஜனங்கள் இல்லை. தேவ ஊழியர்காரர்கள் குறைவாக காணப்படுகிறார்கள். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று வேதம் சொல்கிறது. இந்த அறுவடை களஞ்சியங்கள் நிரம்பத்தக்கதாய் அறுவடையராக நாம் எழும்பி போக வேண்டும். இந்த களஞ்சிகள் நிரம்பத்தக்கதாய் நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். தேவனுக்கு முன்பாக நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனோடு சஞ்சரிக்கத்தக்கதாய் தேவனோடு சேரத்தக்கதாய் அநேக ஜனங்களை நாம் எழுப்ப வேண்டும். தேவன் அந்த கடம் அதை நம்மை வைத்திருக்கிறார். நம்மை வைத்த கடமையாய் அது காணப்படுகிறது. ஏனென்றால் பிரசங்கிக்கிற ஒருவன் இருந்தால் மாத்திரமே கேட்கிறவனும் இருப்பான். கேள்வி ஞானம் இருந்தால் மாத்திரமே தேவனை விசுவாசிக்க முடியும். ஆதலால் நாமால் இயன்றவரை காண்கின்றவர்களுக்கும் தேவனுடைய விசுவாசத்தை பற்றி எடுத்து கூற வேண்டும். தேவனுடைய விசுவாசத்தை பற்றி நாம் சொல்லும் பொழுது விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஏனென்றால் ரட்சிப்பு தேவனுடையது. நாம் ஒருவருக்கும் ரட்சிப்பை கொடுக்க முடியாது. அந்த ரட்சிப்பை பெற்றவர்கள் தேவனிலே நிலைத்திருந்து கனி கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழத்தக்கதாய் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். வேதத்திலே கொர்நேலியுவை பற்றி நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தவனாய் காணப்பட்டான். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து படிக்கும் பொழுது, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு, சாரி அப்போ அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் படிக்கும் பொழுது, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்களும் தேவ சந்நிதியில் நினைத்தொள்ளப்பட்டது. யோப்பா பட்டணத்திற்கு ஆள் அனுப்பி பேதுரு என்னும் மறுபேர் கொண்ட சீமோனை வரவழைப்பாயாக. அவன் கடலோரத்திலே தோல் பதனடிகிறவனாக இருக்கிற சீமோனுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறான். அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவதூதன் கொர்நேலியுவுக்கு தரிசனமாகிறார். அவர் தரிசனமாகி பேதுருவை பற்றி சொல்கிறார். தேவதூதன் ரட்சிப்புக்குண்டான பற்றி போதிக்கவில்லை, அவர் பிரசங்கிக்கவில்லை. ஏனென்றால் இந்த நாட்களிலே பிரசங்கிப்பதற்காக தேவனுடைய ஊழியக்காரர்களை தேவன் நியமித்திருக்கிறார். தேவனுடைய ஊழியக்காரர்களை அவர் எழுப்பியிருக்கிறார். தேவனுடைய ஊழியக்காரர்களை, தேவ ஜனங்களை சுவிசேஷத்தை பிரசங்கிப்பார்கள், தீர்க்க தரிசனங்களை சொல்லுவார்கள். தேவதூதர்கள் அல்ல, பரத்திலிருந்து ஒருவர் வந்து சொல்லுவதில்லை. நம்மில் இருக்கிறவர்களை நம்மில் இருக்கிறவர்களை கொண்டு தேவன் ரட்சிப்பை இந்த ஜனங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். கொர்நேலியுவை பற்றி பார்க்கும் பொழுது அவர் ஒரு பெரிய அதிகாரியாக காணப்படுகிறார். அவர் நூறு பேருக்கு ஒரு அதிப அதிகாரியாக காணப்படுகிறார். நாளிலே பார்க்கும் பொழுது அந்த தேசத்திலே ஒரு எஸ்பி அந்தஸ்துக்கு மேலான ஒரு பதவியிலே அவர் இருந்தவராய் காணப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் அவர் ஒருவனை வா என்று சொன்னால் வருகிறான், போ என்று சொன்னால் போகிறான். உத்தரவுக்கு பணி பணிவிடை செய்யத்தக்க ஊழியர்கள் அவரிடத்தில் காணப்பட்டார்கள். அப்பேற்பட்ட கொர்நேலியுவை தேவன் சந்திக்கிறார். ஏனென்றால் அவன் விசுவாசம் உள்ளவனாய் காணப்பட்டான். அவன் அநேக தான தர்மங்களை செய்கிறவனும் தேவனுடைய சந்நிதியிலே அவன் விழித்திருந்து ஜெபிக்கிறவனுமாய் காணப்பட்டான். தேவன் தரிசனத்தின் மூலமாக தேவதூதனை கொண்டு பேதுருவை பேதுருவிடத்தில் அவன் என்ன சொல்கிறானோ அவைகளை நீ செய் என்று அவருக்கு கட்டளையிடுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பிரசங்கிக்கிறதை கேட்கிற நாம் அந்த பிரசங்கத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவ வார்த்தையானது, தேவ வசனமானது வேதத்தில் நாம் படிக்கிறதும் வாயிலாகவும் தேவ ஊழியர்கள் நமக்கு எடுத்து கூறுவதன் மூலமாகவும் தேவன் நம்மோடு பேசுகிறார்.
கொர்நேலியு அதை விசுவாசித்தான். அவன் விசுவாசித்து அவன் ஆளை அனுப்பி பேதுருவை தன்னிடத்தில் அழைப்பித்து பேதுருவிடத்தில் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து அவன் தேவனுடைய சமூகத்திலே தரித்திருந்து கேட்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கொர்நேலியுவை போல ஒரு அனுபவம் நமக்கு வர வேண்டும். எல்லாவற்றையும் நான் தெரிந்தவன் என்ற ஒரு மேன்மை பாராட்டுகிற அனுபவம் இல்லாமல் எல்லாவற்றிலும் சிறுமைப்பட்டவர்களாய் வேதத்தை ஒவ்வொரு நாளும் புதிதாய் நாம் வாசிக்கின்ற ஒரு அனுபவம் உள்ளவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அவர் தேவன் எல்லாவற்றையும் சரியாக அவருக்கு உகந்தவர்களுக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்களை படிக்கும் பொழுது தேவன் அதனதன் காலங்களில் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறது மாத்திரமல்லாமல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் சாரி அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து படிக்கும் பொழுது, அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாயிலும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். தேவன் அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. எந்த ஜனமாயிருந்தாலும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டுள்ள எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து அவருக்கு நீதியை செய்கிறவன் எவனோ அவர்கள் எல்லாம் அவருக்கு உகந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிறப்பால் நாம் எதையும் சாதிப்பதில்லை. நாம் பிறந்திரு எந்த கோத்திரத்தில் பிறந்தோம் என்பது கேள்வி அல்ல, முக்கியமல்ல. ஆனால் நாம் கர்த்தருக்கு பயந்திருக்கிறோமா, அவருடைய சமூகத்தில் நீதி உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா என்பதுதான் இந்த இடத்திலே கேள்வியாக காணப்படுகிறது. நாம் பிறப்பினாலோ நம்முடைய சமூகத்தின் செல்வாக்கினாலோ பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முடியாது. நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் பிறந்திருந்தாலும் எந்த கோத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நீதி செய்கிறவராய் காணப்பட வேண்டும். இப்பேற்பட்ட காரியங்களை நாம் செய்யும் போது தேவனுக்கு உகந்த பாத்திரமாய் நாம் மாற முடியும். பேதுரு இந்த வார்த்தைகளை சொன்ன பொழுது அப்படியே அவைகளை விசுவாசித்தான்.
அப்படியே விசுவாசித்து கொர்நேலியு ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை பற்றி கேள்விப்படும் பொழுது, வேதத்தை தெரியும் பொழுது அவைகளிலிருந்து கேள்விகள் வருகின்றது, வினாக்கள் வருகின்றது. அப்படி வரும்போது நம்முடைய சந்தேகங்களை தீர்க்க தேவன் நமக்கு வல்லவராயிருக்கிறார். நீதி உண்டாக இருதய இருதயத்திலே விசுவாசம், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை இடப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு நீதி உண்டாக வேண்டும் என்றால் இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. நாம் அவரை விசுவாசித்திருக்கிறபடியினாலே நாம் வெட்கப்படுவதில்லை. அவருடைய வார்த்தையை விசுவாசித்திருக்கிறபடியினாலே நாம் வெட்கப்படுவதில்லை. ஆதலால் விசுவாசமானது கேள்வியினாலே வரும். கேள்வியானது தேவனுடைய வசனத்தினாலே வரும். அந்த விசுவாசம் நமக்கு கேள்வி உள்ளதாய் காணப்பட வேண்டும். அந்த கேள்வி உள்ளதாய் காணப்படுகிறபடியினாலே அதற்குரிய விடை தேவனுடைய வசனத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. நாம் போகின்ற இடங்களிலும் வருகின்ற இடங்களிலும் தேவன் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவைகளை நாம் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவனுடைய வார்த்தையாய் காணப்படுகிறது. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை படிக்கும் பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை காத்துக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்கள உங்கள் அதாவது உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நாம் இன்று ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அது தேவனுடைய ஈவு என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் தேவனை நாம் விசுவாசித்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையுள்ளான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கத்தக்கதாக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரச் செய்தார். இந்த நாட்களில் அவருடைய கிருபையை நமக்கு கொடுத்து, அவருடைய கிருபையினாலே நம்மை நமக்கு விசுவாசத்தை கொடுத்து நம்மை ரட்சித்து தேவன் இந்த நாட்களிலே நம்மை வழிநடத்தி வருகிறார். வேதம் சொல்கிறது, நாம் பெற்ற இந்த விசுவாசத்தை, நாம் பெற்ற இந்த கிருபையும் இந்த ஐஸ்வர்யங்களையும் தேவனுக்கு முன்பாக நாம் சாட்சியாயிருந்து அநேகருக்கு எடுத்து சுவிசேஷமாய் சொல்ல வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
நாம் தேவனை தெரிந்து கொண்டோம். நான் மனம் திரும்பினேன், நான் ஞானஸ்நானம் எடுத்தேன், நான் பரலோக ராஜ்யத்துக்கு செல்லுவேன் என்று நாம் சொல்லலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியிலிருந்து தேவனுடைய வார்த்தையை சொல்வதற்கு ஒருவன் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை எடுத்து போதிக்கும் போதுதான் அவைகளை கேட்டு மனம் திரும்புவார்கள் என்று வேதம் சொல்கிறது. யோவான் ஸ்நானன் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று வனாந்திரத்திலே அவன் பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். இன்றைக்கு அந்த வாய்ப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் மனசாட்சியாக முழு இருதயத்தோடு அவரை விசுவாசித்தபடியாலே நாம் பெற்ற ரட்சிப்பை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கமாய் நாமும் அறிவிப்போம். அப்பொழுது தேவன் மகா பெரிய காரியங்களை தேசத்துக்கு செய்வார். தேசத்து ஜனங்களை அவர் ரட்சிப்பார். தேசத்துக்கு சேமத்தை உண்டு பண்ணுவார். தேசத்தை மாத்திரமல்ல, நம்மை ஐஸ்வர்ய சம்பந்தராய் தேவன் மாற்றுவார். ஆனபடியாலே இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய சமூகத்திலே தரித்திருந்து என்னால் இயன்றவரை தேவனுடைய சந்ததியிலே நின்று தேவனுடைய வார்த்தையை அநேகருக்கு சுவிசேஷமாய் அறிவிப்பேன் என்று மனப்பூர்வமாய் தேவனுடைய சமூகத்திலே ஒப்புரவாகும், ஒப்புக் கொடுப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அவர் நம்மிடத்தில் விரும்புவது, நாம் ஒன்றை கொடுத்தால் இன்னொன்றை அவர் தருவார். அநேகருக்கு ரட்சிப்பை கொடுக்கத்தக்க ஒரு வழிகாட்டியாக நாம் இருக்கும் பொழுது நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை தேவன் தர வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையினால் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் செபிப்போம். உங்கள் பிதாவே, நீ நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. உம்மை அறிய அறிவும் விசுவாசத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறபடியாலே உமக்கு நன்றி தகப்பனே. கர்த்தாவே, விசுவாசமானது கேள்வினால் வரும் என்று நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. ஒருவர் போதிக்காமல் அவைகளை தெரிந்து கொள்ள முடியாது என்று உங்களுடைய வேத வசனம் சொல்கிற தகப்பனே. கர்த்தாவே, நாங்கள் உம்மை விசுவாசித்திருக்கிறோம். உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் அநேகருக்கு எடுத்து சுவிசேஷமாய் பிரசங்கிப்பதற்கும் கர்த்தாவே சுவிசேஷமாய் அறிவிப்பதற்கும் எங்களுக்கு ஞானத்தை நீர் தருவீராக. அதன் நிமித்தம் உங்களுடைய நாமமும் பரலோகமும் சந்தோஷமடையத்தக்கதாய் என்று தேவனே நீர் அனுகிரகம் பாராட்டும்படிக்கு செபிக்கிறேன். எல்லாவற்றிலும் உங்களுடைய விசேஷித்த கிருபையும் பாதுகாவலும் எங்களை ஆட்கொள்ளட்டும். எங்களை தாழ்த்தி உங்களுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறது. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.